பெண்கள் தொழில் செய்வது ஆகுமானதா? பெண்களின் வருமானத்தில் அபிவிருத்தி இல்லை என கூறப்படுவது சரியானதா? இஸ்லாமிய வரம்புகளை மீறாது ஒரு பெண் ஆகுமான தொழில் செய்வது உட்பட இது போன்ற காரியங்கள் நிச்சயமாக இஸ்லாத்திலே அனுமதிக்கப்பட்டதாகும். ஆனால் தொழில்களின் மூலம் வருமானம் ஈட்டுவது இது பற்றிய அடிப்படை விடயங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சஹீஹ் புகாரியிலே எட்நூத்தி தொன்னூற்றி மூன்றாவது இலக்கத்தில் உள்ள ஹதீஸிலே கூறுகின்றார்கள், உங்களிலே ஒவ்வொருவருக்கும் பொறுப்புகள் இருக்கின்றன. முஸ்லிம்களை வழிநடாத்துகின்ற இமாம், அதாவது முஸ்லிம்களுக்கு என ஒரு தலைவர் இருப்பது கடமையாகும். அந்த இமாம் தனது பொறுப்பில் உள்ள ஒவ்வொரு முஸ்லிம்கள் பற்றியும் அவர் விசாரிக்கப்படுவார். இதே போன்று ஒவ்வொரு வீட்டிலும் அந்த வீட்டிற்கு பொறுப்பானவர் அங்குள்ள ஆண், அந்த ஆணிடம் அந்த குடும்ப பொறுப்பு இருக்கின்றது. குடும்பம் பற்றி அவர் விசாரிக்கப்படுவார். இதே போன்று பெண்களுடைய கடமை என்னவென்றால், கணவனுடைய வீட்டிலே கணவன் இல்லாத நேரம் கணவனுடைய சொத்து, பிள்ளைகள் போன்ற இவற்றை வீட்டிலிருந்து பராமரிப்பதுதான் ஒரு பெண்ணுடைய கடமையாகும். வீட்டு செலவினங்களுக்கு உழைப்பது ஒரு பெண்ணுடைய கடமை கிடையாது. அவள் தன்னையும் தனது கணவனின் சொத்துகள், பிள்ளைகளை அழகிய முறையிலே பாதுகாத்து அந்த பிள்ளைகளை அழகிய முறையிலே இஸ்லாமிய வழிகளிலே பயிற்றுவிப்பது, இது போன்றவைதான் அந்த பெண்ணுடைய கடமையாகும். ஆகவே ஆகுமான தொழில்களை பெண்கள் செய்ய முடியும் என்றாலும் வீட்டு பொறுப்பை செய்வதுதான் அவள் மீது கடமையாகும். முதலிலே அவள் அதனை செய்ய வேண்டும். அதன் பிறகு இஸ்லாமிய வரம்புகளை மீறாது ஆகுமான தொழில்களை அவள் செய்ய விரும்பினால் தாராளமாக செய்யலாம். மிக அதிகமானவர்கள் இந்த பெண்கள் ஆண்களை போன்று வெளியிலே சென்று உழைப்பது ஆடம்பர வாழ்க்கைக்காகவும் உலகிலே அதிக இன்பங்களை அனுபவிக்க வேண்டும் என்பதற்காகவுமே மிக அதிகமான பெண்கள் உழைக்கின்றார்கள்.
நாம் ஏன் இந்த உலகிலே அனுப்பப்பட்டுள்ளோம் என்ற அடிப்படையையே மறந்து விதம் விதமான உணவுகளை உண்ண வேண்டும், அதிகம் அதிகம் விலை மதிப்புள்ள ஆடைகளை அணிய வேண்டும், மிகச்சிறந்த வாகனம் ஒன்றை எமக்கு உரித்தாக்கிக் கொள்ள வேண்டும், பலரும் வியக்கும் விதத்திலே எமது வீடும் அமைந்திருக்க வேண்டும். இது போன்ற நோக்கங்களில் தான் ஆண்களோடு சேர்ந்து பெண்களும் தொழில் செய்யும் அளவிற்கு இன்றைய சமூகம் ஓடிக்கொண்டிருக்கின்றது. பெண்களை வீட்டிலே இருக்குமாறு அல்லாஹ் கட்டளையிடுகின்றான். இதற்கு நேர் முரணாக வீட்டிலே இருப்பதற்கு நேரமே இல்லாத அளவிற்கு பெண்கள் வெளியிலே தேவைகளை வைத்திருக்கின்றார்கள். இது நிச்சயமாக ஜாஹிலிய முறையாகும். இதற்கு சிறந்த ஒரு உதாரணம் கூறுவதென்றால், நபி அவர்கள் ஒரு ஆட்சியாளராக இருந்த மதீனா வாழ்க்கையில் நபியின் மனைவியாகிய ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகின்றார்கள், இரண்டு மாதங்கள் தொடராக எங்களுடைய வீடுகளிலே அடுப்பு எரிவதில்லை. அப்படி என்றால் உங்களது உயிரை காக்கக்கூடிய அந்த உணவு எதுவாக இருந்தது என்று கேட்டபோது, நீரும் ஒரு சில ஈத்தம்பழங்களும் என்று கூறினார்கள். அண்டை அயலவர்கள் தங்களது ஆடுகளிலிருந்து பாலை கறந்து கொள்வதற்கு தந்தாலே அன்றி என்று தெளிவுபடுத்துகின்றார்கள். முஸ்லிமான பெண்கள் தங்களையும் தங்களது கணவனின் உடைமைகளையும் பாதுகாத்து பிள்ளைகளை அழகுற பராமரிப்பதுதான் பெண்களுடைய கடமை. இதனை தாண்டி அடிப்படை தேவைகளை நிறைவேற்ற முடியாமல் அதற்காக உழைக்க வேண்டிய தேவை வந்தால் இஸ்லாமிய வரம்புகளை மீறாது அவர்கள் உழைத்தால் அதிலே குற்றம் கிடையாது. ஆண்களைப் போன்று கண்டிப்பாக ஒவ்வொரு பெண்ணும் உழைக்க வேண்டும் என நினைப்பது இஸ்லாத்திற்கு முரணான சிந்தனையாகும். ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இவ்வளவு வறுமையிலே வாழ்ந்த அவர்கள் நபி அவர்கள் மரணித்ததன் பிறகு உறவினர்களிடமிருந்து கிடைக்கின்ற பணத்தை கூட உலக சொத்துக்களிலே பற்று இல்லாதவர்களாக, தங்களது தீனை பாதுகாப்பதிலும் சிறப்பிப்பதிலும் அதிக ஆர்வம் கொண்டவர்களாக, தங்களுக்கு அன்பளிப்பாக கிடைத்த பணத்தை கூட அதிகம் அதிகம் சதகா செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். எப்படியோ உழைப்பதென்பது பெண்களது கடமை கிடையாது. ஆண்கள் உழைக்க வேண்டும், மனைவி மக்களை பார்க்க வேண்டும் என்பதை குர்ஆனின் நாலாவது அத்தியாயத்தின் முப்பத்தி நான்காவது வசனத்திலும் நாம் காணலாம். ஒரு இக்கட்டான நிலை, கணவனால் உழைக்க முடியவில்லை, உழைப்பதற்குரிய அமைப்புகள் இல்லை, அடிப்படை தேவைகளை நிறைவேற்ற முடியவில்லை. இப்படியான நேரங்களில் பெண்கள் உழைப்பதென்பதில் குற்றம் கிடையாது. ஆகுமான வழியில் உழைக்க உழைத்தால் அது பெண்களுடைய உழைப்பு என்பதால் அபிவிருத்தி கிடையாது என்ற ஒரு சட்டம் கிடையாது. இஸ்லாமிய வரம்புகளை மீறாது நடக்க வேண்டும். குறிப்பாக பெண்கள் வெளியிலே செல்லும் போது தங்களை முழுமையாக அவர்கள் மறைத்திருக்க வேண்டும். இது கட்டாயமானது. அதே போன்று தொழிலுக்கு செல்லுகின்ற போது அந்நிய ஆண்களோடு பொதுவான வாகனங்களிலே ஒன்றாக ஒருவர் மற்றவரிடம் உரசுகின்ற அளவிற்கு வளமையிலே இப்படியாக தொழில்களுக்கு செல்லுவதென்றால் அது மிகப்பெரிய ஹராமான விடயமாகும். எப்படியோ ஆண்கள் வெளியிலே சென்று உழைத்து கொண்டு வர வேண்டும். பெண்கள் வீட்டிலிருந்து கிடைக்கின்ற வருமானத்தை கொண்டு தங்களது நிர்வாகத்தை சாதாரண ஒரு வாழ்க்கையாக அவர்கள் எடுத்துச் செல்ல வேண்டும். இதனை தாண்டி பெண்களுக்கே உரிய தொழில்கள் இஸ்லாமிய வரம்புகளை எந்த விதத்திலும் மீறாமல், உதாரணமாக வீட்டிற்கு அருகாமையில் இருக்கின்ற ஒரு பாடசாலையிலே ஒரு பெண் தன்னை முழுமையாக மறைத்து சென்று கல்வி கற்பிக்கின்றாள் என்றால் அதில் எந்த குற்றமும் கிடையாது. அதே போன்று வீட்டிலிருந்து கணவன் பிள்ளைகளுடைய தேவைகளை நிறைவேற்றியதன் பிறகு வீட்டிலிருந்தே செய்யக்கூடிய பல தொழில்கள் இருக்கின்றன. ஆகுமான தொழில்களை செய்து அதன் மூலம் அவள் உழைக்கின்றாள் என்றால் அதில் எந்த குற்றமும் கிடையாது. உழைப்பு என்பதும் நலவுகளை கொண்டு வரக்கூடிய அல்லாஹுடைய ஒரு அருளாகும். முதலிலே எங்களுடைய தீனை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். தீனை பாதுகாத்த நிலையில் ஒரு பெண் உழைத்து தனக்கும் குடும்பத்தாருக்கும் செலவு செய்து சதகாக்களும் அவள் கொடுக்கின்றாள் என்றால் அதில் எந்த தவறும் கிடையாது.